மத்தேயு சுவிசேஷம் இருபதாம் அதிகாரத்தின் ஒரு சில வசனங்களை நாம் தியானிப்போம். ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, பதினோராம் மணி வேளையிலும் அவன் போய் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலி பெற்றுக் கொள்வீர்கள் என்றான். இங்கே ரொம்ப அழகான ஒரு சரித்திர சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு உவமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷன் தன்னுடைய திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை நியமிக்க புறப்பட்டான். அப்போ வேலையாட்கள் நிறைய அங்கே காணப்பட்டார்கள். அவளோடு கூலி பேசினான். அப்போ கூலி பேசினது என்று கேட்டால், ஒரு நாளைக்கு ஒரு பணம் என்று கூலி பேசி அவளை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். இது காலையில் நடந்த காரியம். அதுக்கப்புறம் மூன்றாம் மணி வேளையிலும் புறப்பட்டு போய் தோட்டத்துக்கு போங்கள் என்று சொன்னார். மறுபடியும் ஆறாம் ஒன்பதாம் மணி வேளையிலும் தோட்டத்துக்கு போய் வேலை செய்யுங்கள் என்று சொன்னார். இப்போ இவர்கள் எல்லாரும் எப்படிப்பட்டவர்கள் என்று கேட்டால், தாங்கள் வேலை செய்வதற்கு என்ன கூலி என்று பேசி கடந்து சென்றார்கள். பதினோராம் மணி வேளையிலும் பாருங்க, மூணாம் மணி நேரம், ஆறாம் மணி நேரம், ஒன்பதாம் மணி நேரம், இதெல்லாம் ஆட்கள் போய் வேலை செய்கிறார்கள். பதினோராம் மணி நேரத்திலும் எஜமான் போய் ஒரு சிலரை பார்த்தான். வேலை இல்லாமல் சும்மா உட்கார்ந்திருந்தாங்க. ஏன் சும்மா இருக்கிறீர்கள் என்று கேட்ட உடனே அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு யாரும் வேலை தரல. அப்போ எஜமான் சொன்னான், நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலி பெற்றுக் கொள்வீர்கள். இப்போ பதினோராம் மணி நேரத்தில் வந்தவர்களும் வேலை செய்ய போயிட்டாங்க. ஆனா ஆரம்பத்தில் வந்தவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டா, ஆரம்பத்தில் வந்தவங்க கூலி பேசிட்டு போனாங்க, ஒரு நாளைக்கு ஒரு பணம். ஆனா பதினோராம் மணி நேரத்தில் வந்தாங்க பாருங்க, ஒரு கூலியும் பேசல, போய் வேலை செய்யின்னு சொன்ன உடனே போயிட்டாங்க. சாயங்காலத்துல எல்லாருக்கும் கூலி கொடுக்க சொன்னான். அப்போ முதல்ல பதினோராம் மணி நேரத்தில் வந்தவனுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பணம் கொடுத்தார். உடனே மற்றவங்களாம் நினைச்சிட்டாங்க, பதினோராம் மணி நேரத்தில் வந்தவனுக்கு ஒரு பணம்னு சொன்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு பணம் தான் கொடுத்துட்டு அப்போ காலையில் வந்தவன் சொன்னான், நாங்கள் பதினோரு மணி நேரம் வேலை செய்திருக்கிறோம், எனக்கும் ஒரு பணம், பதினோராம் மணி நேரத்துக்கு வந்தான் அவனுக்கும் ஒரு பணமா? அப்போ எஜமான் சொன்னான், நீங்கள் கூலி பேசிக்கிட்டு வந்தீங்க, இவன் கூலியெல்லாம் பேசலை, போய் வேலை செய்யணும் உடனே போய் செய்ய ஆரம்பித்தான். ஆகினால அவனுக்கு ஒரு பணம். கர்த்தருடைய வேலைக்கு வருகிறவர்கள் கூலி பேசி கொண்டு வரக்கூடாது. கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் கூலி பேசி கொண்டு வரக்கூடாது. கர்த்தரிட்ட பணியை சந்தோஷமா செய்ய ஓடி வந்தால் நமது ஆண்டவராகிய கர்த்தர் நியாயம் செய்கிறவர், நீதி செய்கிறவர், நியாயமான கூலி தருவார். அதே வேளையில் நம் கூலிக்கென்று வேலை செய்யாதபடி கர்த்தர் அனுப்பினார் என்கிற ஒரே காரணத்துக்காக நாம் செய்தால் கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதித்து நியாயமானபடி எல்லாருக்கும் முன்பாய் நம்மை கனப்படுத்துவார். நீங்களும் நானும் அந்த கனப்படுத்த பட்டியலிலே காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக.